ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் குரூப் ஃபோருக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து சொல்ல போகிறேன். எப்படின்னா குரூப் ஃபோருக்கு எப்படி படிக்கணும், எப்படி அதாவது how to study, where to study, எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும், ஏன் இந்த டவுட் அப்படி, ஏன் இந்த கொஷின் வந்து ஃபஸ்ட்டு எழும்புது அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு குரூப் டூ மெயின்ஸில் ரொம்ப கஷ்டமாக கேட்டுட்டாங்க தமிழ், அதாவது அவுட் ஆஃப் போன மாதிரி கேட்டுட்டாங்க. அப்போ குரூப் ஃபோருக்கும் அப்படி போவாங்களா அப்படின்னு சொ அந்த அந்த ஒரு சந்தேகத்தினால தான் நம்மளுக்கு வந்து இந்த கேள்வியே எழும்புது, எப்படி படிக்கிறது. அதுவும் இல்லாமல் சிலபஸ் சேஞ்சிங், சிலபஸ் இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இது இந்த ரெண்டு ரீசன் தான். இப்போது நான் நேற்று சொன்னேன் என்னன்னா, அவுட் ஆஃப் கண்டிப்பாக போவாங்க குரூப் ஃபோருக்கு, ஒரு பத்து கொஷின் போவாங்க அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஒன்று புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குரூப் டூ வேற, குரூப் ஃபோர் வேற. குரூப் டூ வந்து degree standard level, group four வந்து பத்தாம் வகுப்பு தரம் தான். ஆனால் குரூப் டூல டூ ஏல என்ன சொன்னாங்க, தமிழும் மேக்ஸும் பத்தாம் வகுப்பு தரம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா அதாவது வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம், ஒரு சந்தேகம், ஒரு பயம் எல்லாமே. ஸோ அப்படிதான் போவாங்க. ஏன்னா குரூப் டூ ஏ வந்து ரொம்ப கடினமான தேர்வு, அப்படி இருந்தாதான் வந்து நம்ம ஃபில்டர் பண்ண முடியும் இல்லையா, அதனால அவங்க அப்படிதான் போவாங்க. ஸோ அதை நினைச்சு நம்ம குரூப் ஃபோருக்கும் பயப்பட வேண்டாம். குரூப் ஃபோர் அப்படி கண்டிப்பா என்னோட அனுமானத்தின்படி இருக்கவே இருக்காது, இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு. ஆனா இப்போ எப்படி இருக்கும்னா, ஒரு பத்து கொஸ்டின் நான் சொன்ன மாதிரி அவுட் ஆஃப் போகும். அந்த பத்து கொஸ்டின் பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து நம்ம புக்ல இருக்கிறத அப்படியே போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு இல்லை பிளஸ் ஒரு அஞ்சு பிளஸ் வந்து ஒரு நாலு, ஒரு ஒன்பது கொஸ்டின், ஒரு ஒன்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ், இப்ப இருக்கிற சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ், ஓல்டு சிறப்பு தமிழ்ல இருந்து இலக்கணம் வகையில போகலாம், சரிங்களா. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஒரு நாலோ அஞ்சோ ஆறோ அந்த கொஸ்டின் தான் பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் போகும். அதாவது இந்த பழமொழிகள்லாம் கேட்டாங்க இல்லையா, உவமையால் விளக்கப்படும் தொடர்கள், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு, அதாவது நாலு அஞ்சு அதுதான் கொஞ்சம் டஃபா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம புக்கை நல்லா படிச்சிருந்தாங்கன்னா கெஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஒன்று சிலதுக்கு தான் சுத்தமா ஆன்சர் தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ இப்படிதான் வரும், இப்படிதான் ஸ்ட்ரக்சரே இருக்கும். நீங்க இதை நினைச்சு பயப்படவே வேண்டாம். குரூப் ஃபோரை பத்தி நானும் பயந்தேன் தான், பட் வந்து நான் பயந்துட்டு ஒரு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நான் தெளிவாயிட்டேன். ஸோ இந்த மாதிரி ப கஷ்டமா வரவே வராது. ஆனால் நான் எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதுவுமே எக்ஸ்ட்ரா படிக்கணும், புக்கை தாண்டி படிக்கணும். ஆனால் நம்ம புக்கை தாண்டி போகிறோம், புக்கை தாண்டி படிக்கணும் படிக்கணும்னு அதை தேடி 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 நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. First how to study, how to study first புக்கை படிக்கணும். எப்படி படிக்கணும், சிலபஸ் வைஸ் படிக்கணும். அதுதான் நாங்கள் போட்டிருப்போம். ஃபர்ஸ்ட் சிலபஸ் ஃபர்ஸ்ட் இல்லை புக் வைஸ் படிக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் புக் வைஸ் படிச்சிருக்கேன் நீங்கள், அது வந்து உங்கள் கன்வீனியன்ட். நான் வந்து என்னோட குரூப்ல இருக்கிறவங்களுக்கு, என்னோட பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ புக் வைஸாக தான் நடத்திட்டு இருக்கேன். புக் வைஸாக அவங்க கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சிலபஸ் வச்சு அவங்க சொல்லி படிச்சுக்குவாங்க. ஸோ புக் வைஸாக படிச்சுட்டாங்கன்னா எது எது எங்கே இருக்கும் அப்படின்னு தெரியும். அதை நம்ம சிலபஸ்ல அப்போ சிலபஸ் வச்சு இந்த இப்போ பிரித்து எழுதுங்கன்னா இல்லை புணர்ச்சினா இந்த இடத்துல தான் வருங்கிறது நம்ம புக் வைஸாக படிக்கும்போது தெரிஞ்சிடும் இல்லையா, இந்த இடத்துல தான் வருங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சிடும். ஸோ அப்போ நம்ம அதை படிச்சுக்கலாம். இல்லை நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சிலபஸ் வைஸ் போறேன்னா சிலபஸ் வைஸ் போறவங்க வேர் டு ஸ்டடி எடுத்துக்கோங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் வேர் டு ஸ்டடி எடுத்துக்கிட்டு அதை வச்சு அது புக்ல எங்க இருக்குன்னு சொல்லி நீங்க தேடி படிக்கணும். இது அது தேடி படிக்க என்னால முடியலன்னா புக் வைஸாவே போயிடுங்க. Six to tenth first old new முடிச்சிருங்க, சிக்ஸ் டு டென்த்து அதுக்கப்புறம் ஓல்டு படிங்க, பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூ இலக்கணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பிளஸ் ஒன் பிளஸ் டூ இலக்கணம்லாம் படிக்க மாட்டோம். இப்போ இம்பார்ட்டன்ட் லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. நியூ சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இப்போ இருக்கிற எடிஷன்ல சிறப்பு தமிழ் வந்து அவ்வளோக்கா கண்டென்ட் இல்லை. கலைச்சொற்கள் தவிர மற்றதெல்லாம் ஒன்று ரெண்டு தான் அங்கங்கே இருக்கும். லெசனுக்குள்ள ஒரு பிரித்து எழுதுக மாதிரி கொடுத்துருப்பாங்க, அப்புறம் கலைச்சொற்கள் மாதிரி அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஆனால் ஓல்டில் இலக்கணம் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இப்போ நம்மளுக்கு குரூப் டூ ஏல கேட்டிருந்த வச்சு தான் நம்ம ஓல்டு படிக்கணுங்கிற ஒரு தீர்மானத்துக்கே வந்தோம். ஸோ ஓல்டு சிறப்பு தமிழ் கண்டிப்பாக படிக்கணும். ஓல்டு சிறப்பு ஓல்டு சிறப்பு தமிழ் என்ன படிக்கணும்னா அதுக்கு தான் வந்து சிலபஸ் வச்சுக்கோங்க. சிறப்பு சிலபஸ்ல பிரித்து எழுத கொடுத்துருக்காங்கன்னா அப்போ ஓல்டு சிறப்பு தமிழ்ல பிரித்து எழுதுக ஃபுல்லாக படிக்கணும். எல்லா லெசன்ல இருக்கிற சில பிரித்து எழுதுக படிக்கணும். அதே போல அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்களா, சேர்த்தெழுத கொடுத்துருக்காங்களா, சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்களா. ஓல்டு சிறப்பு தமிழ் இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும் படிக்கணும். ஓல்டு சிறப்பு தமிழ்ல பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் நிறைய கொடுத்துருப்பாங்க. இப்போ நியூ சிறப்பு தமிழ்ல அந்த மாதிரிலாம் கொடுக்கல. அது வந்து பழைய சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நாடகக்கலை, பேச்சுக்கலை அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஓல்டு சிறப்பு தமிழ்ல இலக்கியங்கள் பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இலக்கியங்கள் பேஸ் பண்ணியிருக்கும் போது நமக்கு சொல்லும் பொருளும், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். அதுக்கு தான் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் இப்போ நான் சிறப்பு தமிழ் படிக்கல, இப்போ நான் ஃபர்ஸ்ட் நியூ புக் படிச்சுட்டு இருக்கேன், ஓல்டு புக் படிக்கணும்னா மொதல் six to twelfth new book முடிங்க, six to twelfth old book முடிங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓல்டு சிறப்பு தமிழுக்கு போங்க. ஆனால் ஓல்டு சிறப்பு தமிழ் படிக்காம நாம எக்ஸாமுக்கு போகக்கூடாது. அப்புறம் out of content, out of content எங்க போய் படிக்கிறது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ சிலபஸ் இந்த மாதிரி பிரிண்ட் போட்டு வச்சிருங்களா, இதுல அழகு ஒண்ணு இலக்கணம் இருக்கா, பிரித்தெழுதுக இருக்கா? அப்ப நீங்க புது புக்லயுமே பிரித்தெழுதுக எல்லா லெசன்லயுமே கொடுத்துருப்பாங்க. உரைநடையை தவிர மற்ற செய்யுள் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எல்லா பிரித்தெழுதுக்குமே இப்ப இருக்கிற எடிசனோட புக்கு, அதே போல ஓல்டு எடிசனோட தமிழ் புக்கு எல்லாத்துலயுமே நீங்க படிக்கணும். சந்திப்பிழை, சந்திப்பிழைனா என்ன தெரியுமா? வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள். பிரித்தெழுதுக சேர்த்து எழுது எழுதுறதுக்கு வந்து புணர்ச்சி படிக்கணும். புணர்ச்சி விதியெல்லாம் நிறைய புக்ல கொடுத்துருக்காங்க. அதை படிச்சீங்கன்னாவே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நீங்க எப்படி போடலாம்னு தெரிஞ்சிடும். பிரித்தெழுதுகனாவே தனியா கொடுத்துருப்பாங்களே, அதையும் படிச்சுக்கணும். அடுத்து சந்திப்பிழைக்கு வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள்னு கொடுத்துருப்பாங்க, அது கண்டிப்பா படிச்சிடணும். லகர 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 வேறுபாடு அதுக்குமே இலக்கணத்துல இருக்கு. பிக்சர்ல போட்டு மவுத்தோட பிக்சர் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வேறுபாடு படிச்சுக்கணும். அடுத்து இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள் மூணு ஆ இ உ ஊ வந்து இக்காலத்துல நடைமுறையில் இல்லை. ஸோ அந்த மாதிரி எல்லாமே புக்ல இருக்கிறது தான். வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல் எல்லாமே புக்ல இருக்கிறது தாங்க. அடுத்து எழுதும் திறன், அது வந்து பிப்டீன் மார்க் கேட்டிருக்காங்க இல்லையா. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், அதாவது இப்ப திருக்குறள் இருக்குன்னா திருக்குறளை முன்ன பின்ன கொடுத்து கேட்டுருவாங்க அந்த வார்த்தைகளை, அதை ஒழுங்குபடுத்துறது. அதுக்கு நீங்க திருக்குறள் படிக்கணும், படிச்சாவே சரியா போயிடும். திருக்குறள் மட்டும் கேட்க மாட்டாங்க, நிறைய கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம புக்ல இருக்கிற கண்ணன் படிச்சாவே அது வந்துடும். செய்வினை, செய்பாட்டு வினை எல்லாம் புக்ல இருக்கு. மரபு மரபு தமிழ், திணை மரபு அதெல்லாமே புக்ல இருக்கு. அதுக்கப்புறம் முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அதுவும் புக்ல இருக்கிற கண்டென்ட் தான். கலைச்சொற்கள், இப்ப இந்த கலைச்சொற்களுக்கு எங்க படிக்கலாம்? கலைச்சொற்கள் புக்ல இருக்கு. சிக்ஸ் டு டுவெல்த் மட்டும்தான் கலைச்சொற்கள், புது புக்ல மட்டும்தான் கலைச்சொற்கள் இருக்கு. ஆனா அவங்க என்னென்ன கேட்கறாங்க, மருத்துவம் பேஸ் பண்ணி, மேலாண்மை பேஸ் பண்ணி, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம் இதெல்லாம் பேஸ் பண்ணி கேட்கறாங்க. ஸோ இதுக்கு தான் நம்ம அவுட் ஆஃப் போகணும். அவுட் ஆஃப்னா அதுவும் ஸ்கூல் புக்கு தான், எங்க போகணும் அப்படிங்கிறத சொல்றேன். அதுக்கப்புறம் வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன்.
கொடுக்கப்பட்ட பத்திலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இது ரொம்பவே சிம்பிள் இல்லையா, இது பண்ணிக்கலாம். இவற்றை வாசித்தல், புரிந்து கொள்ள, பழமொழிகள் பொருள் அறிதல். பழமொழிகளுக்கு வந்து பொருள் அது வந்து இப்போ ஓல்டு சிறப்பு தமிழ் புக்ல பின்னாடி கொடுத்துருப்பாங்க. லெவன்த்து டுவெல்த் ரெண்டுலுமே கொடுத்துருக்காங்க. நியூ சிறப்பு தமிழ்ல இருக்காது, ஓல்டு சிறப்பு தமிழ் இருக்கிறது படிச்சுக்கலாம். அதுக்கு அவுட் ஆஃப் போகலாம். ஒன்று ரெண்டு பழமொழிகளுக்கு நம்ம அவுட் ஆஃப் போகலாம். ஓகே, எளிய மொழிபெயர்ப்புகள். எளிய மொழிபெயர்ப்புகள் ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் எழுதுதல். இதுவுமே அந்த கலைச்சொற்கள் பேஸ் பண்ணி தான் வரும். ஓகே, இப்போ இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதுல இது கொடுத்துருக்காங்க இல்லையா, திருக்குறள். திருக்குறள் புக்ல இருக்க எல்லா திருக்குறளுமே கம்பல்சரி படிக்கணும். சிலபஸ்ல இருக்க இருபது அதிகாரங்கள் மட்டும்தான், இருபத்தைந்து அதிகாரங்கள் மட்டும்தான் அப்படிலாம் நீங்க எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஜிஎஸ்லயுமே திருக்குறள் வரும், அதனால எல்லாமே படிக்கணும். அதுக்கப்புறம் இதுல இருக்கிற அந்த தமிழ் அறிஞர்கள், ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த தமிழறிஞர்கள் தமிழறிஞர்கள் வந்து புக்ல நீங்க படிச்சா போதும், சரிங்களா? அவங்களோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா படிக்கணும், படிக்கலாம், டைம் இருந்தா படிக்கலாம், இல்லையா புக்ல இருக்கிறத கூட படிச்சுக்கலாம், போதும், சரிங்களா? ஓகே, இப்ப இந்த எக்ஸ்ட்ரா எங்க படிக்கிறது? எக்ஸ்ட்ரா எது எதுக்கு சொன்னா, ஓரெழுத்து ஒரு மொழியில பாத்தீங்கன்னா புக்ல ஒரு வார்த்தைக்கு ஒரு எழுத்துக்கு ஒரு ஓரெழுத்துக்கு ஒரு பொருள் தான் இருக்கும். ஸோ இது எக்ஸ்ட்ரா நம்ம படிக்கிறது எங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ six to twelfth new, six to twelfth old plus old சிறப்பு தமிழ் இப்போ எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துட்டோம் நம்ம. அது வரைக்கும் இது வரைக்கும் ஓல்டு சிறப்பு தமிழ் படிக்கல, இப்போ நம்ம படிக்கணும்னு சொல்லியாச்சு. ஆக மொத்தம் நம்ம ஸ்கூல் புக் தான் இது வரைக்கும். இந்த எக்ஸ்ட்ரா படிக்க போறது வெளியே போய் வே வேற யூனிவர்சிட்டி புக்ஸை இல்லை வேற ஒரு ஆத்தரோட புக்ஸை அந்த மாதிரி தேடி படிக்க நம்மளால முடியாது. அந்த மாதிரி போனீங்கன்னா தேடிட்டே தான் இருக்கணும். ஸோ அதுக்கு நீங்க தமிழ்நாடு அரசோட கவர்மெண்ட் மெட்டீரியல் நோட் பண்ணல, கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கு பாருங்க. குரூப் ஃபோருக்கு குரூப் டூக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க நெட்ல, அதை டவுன்லோட் பண்ணுங்க. அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்ல ஓரெழுத்து ஒரு மொழிக்கு நிறைய மீனிங் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது அதே போல மருவு பெயர்களும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன சொன்ன, கலைச்சொற்கள். கலைச்சொற்களுக்கு வெளியே போகணும்னா வெளியே போக வேண்டாம். தமிழ்ல சிக்ஸ் டு டுவெல்த் இருக்க கலைச்சொற்கள் பத்தாது. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உம் அறிவியல் பேஸ் பண்ணி கேட்போம் கலைச்சொற்கள். அப்ப சயின்ஸ் புக்ல இருக்குது, புக்குக்கு பின்னாடி கலைச்சொற்கள் இருக்கும். ஸோ அதை படிக்கணும். அதுக்கப்புறம் மருத்துவம் பேஸ் பண்ணி சயின்ஸ் புக்லேயே இது வந்துடும். மருத்துவம் பேஸ் பண்ணி மேலாண்மை சம்மந்தமான எக்கனாமிக்ஸ்ல வரும், பாலிட்டியில வரும். புவியியல் சம்மந்தமான புவியியல் புக்ல ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி கலைச்சொற்கள் வரும். அதே தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்ப உள்ளிட்ட பல்துறை அதெல்லாமே இப்போ புவியியல் புக்கு, அதுக்கப்புறம் சயின்ஸ் புக்கு, இதெல்லாம் பின்னாடி ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்களா, அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். உங்களால முடிஞ்சா படிங்க, முடியல அப்படின்னா அந்த கலைச்சொற்கள் ஒரு பதினஞ்சு மார்க் வருது, அதை வேணா விட்டுடலாமா? முடியாதுல்ல. அப்ப நம்ம படிச்சுதான் ஆகணும். கலைச்சொற்கள் ஆஹ் எனக்கு தெரிஞ்சு புக்ல இருக்கிறத மட்டும் தான் படிக்க சொல்லுவாங்க. ஆனா இவங்க மருத்துவம் சம்பந்தமா அறிவியல் சம்பந்தமா கேட்டிருக்கிறதுனால புக்ல இருக்கிற கண்டென்ட் பத்தாது. ஸோ ஸ்கூல் புக்ல தான் புது புக்ல ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி வந்து கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அதை க எப்படியாச்சும் முயற்சி பண்ணி படிக்க பாருங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொன்னேன், இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கண்டென்ட்டும் தொகுத்து ஒரு இடத்துல புக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ புக்கை நேற்று கூட சொல்லியிருப்பேன், நான் புக்கை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை எல்லா கண்டென்ட்டையும் எடுத்து ஒரு இடத்துல தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் புக்கில் இருக்கிற கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் மெட்டீரியல் நீங்கள் படிக்க வேண்டிய கண்டென்ட் வந்து அதில் இருக்காது. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியலை தேடி இல்லை அது ஜெராக்ஸ் போட்டுனால ஜெராக்ஸ் போட்டு வச்சிருக்கேன். கவர்மெண்ட் மெட்டீரியல் ஜெராக்ஸ் பெருசாக வரும், அது ஜெராக்ஸ் போட்டு ஸ்பைரல் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் தமிழுக்கு மட்டும் பாருங்க, மற்ற நான் வந்து எல்லாத்துக்குமே போட்டு வச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி வேண்டாம், தமிழுக்கு மட்டும் நீங்கள் இருக்கிறத எடுத்து ஸ்பைரல் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது இதை, அதாவது புக்கை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அது பண்ணுங்க. ஸோ தமிழ் இவ்வளோ தான். வேற ஏதாச்சும் ஒரு டவுட்டா இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்ல நைன்டி ஒன் போட்டோம் தமிழ்ல. எனக்கு ஒன்பது கொஸ்டின் கஷ்டமா இருந்தது. ஒன்பது கொஸ்டின்ல சிறப்பு தமிழ்ல இருந்து கேட்டிருந்தாங்க. அப்ப நான் சிறப்பு தமிழ் படிச்சிருந்தேன்னா எனக்கு அந்த கொஸ்டின் கஷ்டமா இருந்திருக்காது. அப்ப சிறப்பு தமிழ் நான் படிக்காம போயிட்டேன். புது புது புக்கும் படிக்கல, பழைய புக்கும் படிக்கல. ஸோ அதனால எனக்கு ஒரு நாலஞ்சு கொஸ்டின் தெரியல. இல்லைன்னா நான் நைன்டி ஃபைவ் வரைக்கும் போட்டிருப்பேன். ஸோ இதுதான் ரீசன். ஓகே, அடுத்து மேக்ஸ். மேக்ஸுக்கு இது வந்து மேக்ஸுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட விஷயம். எனக்கு நிறைய கால், ஃபோன் கால்ஸ், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் கேட்ட விஷயம். என்னோட பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கு நான் மேக்ஸ் வந்து டாபிக் வைஸ் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ முடிஞ்சது, ஃபோர்டீன் ஸ்கெடியூல் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா ஃபோர்டீன் ஸ்கெடியூல் நடந்துட்டு இருக்கு, இன்னும் சிக்ஸ் ஸ்கெடியூல் தான் இருக்கு. ஸோ அவங்க கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து நான் லெசன் வைஸ் வந்து வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கேன் தமிழுக்கு. மேக்ஸுக்கு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டாபிக்ஸ் தான் இருக்கு. வடி நம்ம அதாவது ரீசனிங்ல ரீசனிங்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம பொதுவாக அதை ரீசனிங் சொல்லிடுறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபோர்டீன் டாபிக்ஸ் தான் இருக்கும். இந்த ஃபோர்டீன் டாபிக்ஸ் வந்து ஒரு டாபிக்ல இப்போ தனி வட்டி எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு தனி வட்டியில இருபத்தி இருபத்தி ஆறு மாடல் நான் வந்து நோட் போட்டு எழுதி வச்சிருக்கேன். ஸோ இந்த நோட் இந்த இதுல உள்ளதுதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட பேட்ச்ல இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இருபத்தி ஆறு மாடல் இருக்கும் தனி வட்டியில. பார்த்தா இல்லையே தனி வட்டியில அப்படி இருக்காதே, இவ்வளவுதானே கேட்பாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். So school book model plus previous question model. So இதெல்லாம் எடுத்து நான் ரெஃபர் பண்ணி இருபத்தி ஆறு மாடல் நான் எழுதி வச்சிருப்பேன். இருபத்தி ஆறு டைப், சரிங்களா? டுவெண்ட்டி சிக்ஸ் டைப்ஸ் இருக்கு. கூட்டு வட்டியில சிக்ஸ்டீன் டைப்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே கூட்டு வட்டியில கரெக்டா இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போடுறதுக்கு, கரெக்டாக போட வராது. ஸோ இப்போ நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா நீங்க மேக்ஸ் மட்டும் மாசம் வந்து எங்களுக்கு கொடுங்க, யூடியூப்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக உங்களுக்கு மேக்ஸ் நாளையில இருந்து நான் மேக்ஸ் வந்து இப்போ தனி வட்டினா தனி வட்டியில இருக்கிற டுவெண்ட்டி சிக்ஸ் மாடல்ஸும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், சரிங்களா? இன்னும் பதினோரு வாரங்கள் இருக்கு நம்மளுக்கு குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனுக்கு பதினோரு வாரங்கள் இருக்கு. நம்மளுக்கு பதினாலு டாபிக்ஸ் இருக்கு. நான் பதினோரு வாரத்துக்குள்ள இந்த பதினாலு டாபிக்ஸும் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண முயற்சி பண்றேன், சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, இது எடுத்துக்கோங்க. நான் ஒரு நோட் ஒன்று நாளைக்கு வாங்கிக்கோங்க. நான் வந்து டாபிக் வைஸ் ஃபர்ஸ்ட் தனி வட்டி கூட்டு வட்டி நான் எப்படி என்னோட பேட்ச் கொடுத்துட்டு இருக்கணும் அது வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், சரிங்களா? தனி வட்டியில் இருக்க டுவெண்ட்டி சிக்ஸ் மாடலுக்கும் மாடலுக்கு ஒரு சம் ரெண்டு சம் அந்த மாதிரி இது டைப் இது ஒன்றில் வரும், இது டைப் டூவில் வரும், அந்த மாதிரி நான் கொடுத்துருவேன். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புக்கு ரெஃபர் புக்கில் இருக்கிற சம்மும் அதில் இன்க்ளூட் பண்ணுவேன், ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் சம்மும் இன்க்ளூட் பண்ணுவேன். நீங்கள் இந்த சம்மை மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் புக்கு ரெஃபர் பண்ணலாம் பரவாயில்ல, ப்ரீவியஸ் இயர் ரெஃபர் பண்ணலாம் பரவாயில்ல, இதை பார்த்தாவே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். டுவெண்ட்டி ஃபைவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் போட்டுடலாம். அந்த ஒரு கொஷின் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கேர்லெஸ் மிஸ்டேக், நான் அந்த தப்பு பண்ணேன் இதில் group two A group two ப்ரிலிம்ஸில் பண்ணேன். ஏன்னா ஒரு கொஷின் வந்து அவங்களே வந்து இங்கிலீஷில் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க, தமிழில் தப்பாக கொடுத்துருந்தாங்க. இன்னும் ஒரு கொஷின் நான் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணேன். ஸோ டுவெண்ட்டி த்ரீ தான் என்னால் போட முடிஞ்சது. நான் இந்த செம்ம பார்த்துட்டு போனதால, நான் இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனதால. ஸோ நான் கண்டிப்பாக சொல்லுவேன், நீங்கள் twenty five out of twenty five போட்டுடலாம். கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணீங்கன்னா ஒரு கொஷின் தப்பாகும். இப்போ நான் கொடுக்குற மாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கொடுக்குற டைப் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரிங்களா. ஸோ அதனால என்னால் மேக்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும். தமிழ் கூட நிறைய பேர் கொடுக்க சொன்னீங்க, எனக்கு டைம் இல்லைன்னா நான் பேட்சுக்கும் வந்து வீடியோஸ் கொடுக்கணும். அப்புறம் அவங்களுக்கு ஜிஎஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, மேக்ஸ்க்கு மட்டும் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, ஜிஎஸ்க்கு எப்படி என்ன பண்றதுன்னா, ஜிஎஸ்க்கு நான் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா புக் வைஸ் தான். புக்ல எப்படின்னா, இப்போ நான் அவங்களுக்கு இப்போ ஒரு லெசன் இப்போ பாலிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, பாலிட்டியில ஒரு லெவன்த் டுவெல்த்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லெசனாக இருக்கும். ஸோ அதை வந்து படிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அவங்களால இப்போ இருக்கிற டைமில் படித்து கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அதை இது பண்ண ரிவிஷன் பண்ண டைம் இருக்காது. ஸோ எந்த இடத்துல கதை இருக்கோ அந்த இடத்த விட்டுட்டு எந்த இடத்துல மெயின் கரெக்டான பாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணி தான் நான் படிப்பேன். நம்ம அப்படி தானே படிப்போம். இப்போ ஒரு லெசன் படிக்கிறோம்னா ஃபுல்லாக ஒரு டைம் அந்த லெசனை படிச்சிருவோம். எந்த இடத்துல முக்கியமோ அந்த இடத்துல மட்டும் அண்டர்லைன் பண்ணி வைப்போம். ரெண்டாவது டைம் படிக்கும்போது எங்கே அண்டர்லைன் பண்ணுமோ அந்த இடத்த மட்டும் படிப்போம் இல்லையா. ஸோ அப்படி நான் படிச்சிருப்பேன் இல்லையா, அந்த அண்டர்லைன் பண்ண பாயிண்ட்டை மட்டும் தான் இப்போ அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். என்னோட புக்ல இருந்து தான் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அவங்க அவங்களோட புக்ல நான் எங்கெங்க அண்டர்லைன் பண்ணிருக்கணும் அந்த இடத்த அண்டர்லைன் பண்ணிட்டு படிப்பாங்க. நான் கதையும் புரிய வச்சிருவேன் அவங்களுக்கு, நான் டீச் பண்ணுவேன். அப்படிதான் என்னோட குரூப் பேட்ச் கொடுத்துட்டு இருக்கேன் சரிங்களா. ஸோ அதை வந்து என்னால் இப்போ யூடியூப்ல கொடுக்க எனக்கு டைம் இல்லை. உங்களுக்கு மேக்ஸ் மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா என்னோட பேட்சுக்கு மேக்ஸ் ஆல்ரெடி முடிஞ்சிருது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ எல்லாமே கவர் பண்ணிட்டோம் நாங்கள். ஜாகிரஃபி வரைக்கும் வந்துட்டோம். பாலிட்டி முடிச்சாச்சு. பாலிட்டியில எல்லா லெசனுமே லெவன்த்து டுவெல்த் எல்லா லெசனுமே நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ண பாயிண்ட் எல்லாமே கொடுத்துட்டேன். அதே போல் ஹிஸ்ட்ரி கொடுத்தாச்சு, ஐஎன்எம் கொடுத்தாச்சு. இப்போ ஜாகிரஃபி போயிட்டு இருக்கு. ஜாகிரஃபி முடிஞ்சிச்சு, இன்னும் ஒரு ரெண்டு லெசன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸ் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கனாவே முடிஞ்சது. சரிக்கா, சயின்ஸ் இதில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணவே இல்லையே, ஒரு அஞ்சு மார்க்குக்கு வருதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சயின்ஸ் வந்து யாருமே இப்போ தொடவே தொடாதீங்க. ஏன்னா அந்த அஞ்சு மார்க்குக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற ஐம்பது மார்க்கை விட்டுருவீங்க. ஏன்னா அது ரொம்ப வாஸ்ட் ஏரியா, படிக்க முடியாது. லாஸ்டா ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லெசன் வந்து இம்பார்ட்டன்ட் லெசன். ஏன்னா உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த லெசனை சொல்கிறேன். அப்போ அந்த பத்து லெசனை நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னாவே அதுல இருந்து ரெண்டு கொஷின் இல்லை மூணு கொஷின் போட்டுடலாம் சரிங்களா. நோய் சம்மந்தமாக இருக்கிற கொஷின், உரம் சம்மந்தமாக இருக்கிற நோய் சம்மந்தமாக இருக்கிற லெசன், உரம் சம்மந்தமாக இருக்கிற லெசன், அந்த பத்து லெசன் படிச்சா போதும். அது after notification daily one hour spend பண்ணீங்கன்னா போதும் சரிங்களா சயின்ஸுக்கு. அதே போல் கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸும் இப்போ நீங்கள் பார்க்காதீங்க. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக நீங்கள் நியூஸ் பேப்பரோ இல்லை இதில் வெப்சைட்ல விடுவாங்க இல்லையா, அதை நீங்கள் பார்த்து கூட கரண்ட் அஃபேர்ஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸுக்கும் சயின்ஸுக்கும் இப்போ இம்பார்ட்டன்ட் கொடுக்காதீங்க. இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தமிழ், தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அவுட் ஆஃப் சோர்ஸ் நான் சொன்ன கவர்மெண்ட் மெட்டீரியல் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக் தான் ஃபர்ஸ்ட். அதை அந்த எண்பத்தஞ்சு மார்க் நம்ம கவர் பண்ணிட்டு எண்பத்தஞ்சுல தொண்ணூத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சிறப்பு தமிழ்னா அது வந்து ஆட் ஆகுது. தொண்ணூத்தஞ்சு மார்க்குக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிடுங்க. அதுக்கப்புறம் இருக்கிற அஞ்சு மார்க், அஞ்சு மார்க்குங்கிறது மிஞ்சி ஒரு ஆறு ஏழு மார்க்கா கூட போகலாம் அவுட் ஆஃப் சரிங்களா. ஸோ அதை வந்து நம்ம அதுக்கப்புறமா படிச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிற அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்து தான் அந்த ஏழு கொஷின் வருமானா கண்டிப்பாக இல்லை. அதுலேருந்து ஒரு ரெண்டு கொஷின் மூணு கொஷின் வரும். நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த மூணு நாலு கொஷின் கண்டிப்பாக அவங்க அவுட் ஆஃப் தான் போவாங்க. ஏன்னா அப்போ தான் ஃபில்டர் பண்ண முடியும். எல்லாரும் நூற்றுக்கு நூறு போட முடியாது தமிழில். ஸோ அந்த ஃபில்டர் பண்ணுறதுக்காக வெளியே போவாங்க. நம்ம அந்த இடத்துல நம்மளுடைய மூளையை யூஸ் பண்ணி அங்கே நான் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ ஸோ அந்த அளவுக்கு தான் அது. அந்த கொஷின் கஷ்டம்னா எல்லாருக்குமே அந்த கொஷின் கஷ்டமாக தான் இருக்கும், சரிங்களா? அதாவது பத்தில் ரெண்டு பேர் வந்து அதில் கரெக்டாக போடுவாங்க. எப்படி போடுவாங்கன்னா நாலு நாலு ஆப்ஷனாக பிரிச்சுக்கோங்க. நாலு பேர் ஒரு நாலு ஆப்ஷன் போடுவாங்க, அடுத்த நாலு பேர் நாலு ஆப்ஷன் போடுவாங்க. அந்த நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும். அந்த ஒருத்தருக்கு அந்த ஆன்சர் கரெக்டாக வரும். ஸோ இப்படி கால்குலேட் பண்ணால் பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் தான் அந்த கொஷினும் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ எல்லா அவங்க வேற இடத்துல விட்டுருவாங்க. ஸோ இப்படி தான். அப்போ அந்த கொஷின் வந்து நம்மளுக்கு தெரியலனா எல்லாருக்குமே தெரியல, ஹோல் தமிழ்நாடு தெரியல. ஸோ அதனால அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். ஸோ குரூப் ஃபோர் கஷ்டமாக வராது. இப்படிதான் ஒரு நம்ம படிச்சுட்டு போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு கஷ்டமா வராது. மெயின் மேக்ஸ் மேக்ஸை வந்து இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுத்துட்டீங்க, தமிழ்ல தொண்ணூறுக்கு மேல போட்டுட்டீங்கன்னாவே ஜிஎஸ்ல ஆட்டோமேட்டிக்கா நம்ம பண்ணிடலாம். ஆனால் ஜிஎஸ்ல தானா வந்துருமானா வராது, ஜிஎஸும் படிக்கணும். ஸோ இப்போ இருக்கிற டைம்ல ஒவ்வொரு லெசனும் நீங்க ஃபுல் ஃபுல்லா படிக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் என்னோட குரூப்புக்கு நான் அப்படி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் டைம் இருந்தா கொடுக்குறேன், கொடுக்க முடியலன்னா நான் அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறத பாக்குறேன், சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், குரூப் ஃபோர் பத்தின பயம் இல்லாம இருக்கும். பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. குரூப் ஃபோர் அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்காது, கேட்க மாட்டாங்க. பத்தாம் வகுப்பு தரம் அப்படிங்கிறதுனால மீடியமா தான் கேட்பாங்க, மாடரேட்டா இருக்கும், ரொம்ப ஈஸியாலாம் இருக்காது, மாடரேட்டா இருக்கும். குரூப் டூ ஏ அளவு இருக்காது. குரூப் டூ ஏனா என்ன, குரூப் ஃபோர்னா என்ன நமக்கு தெரியல. அப்போ குரூப் டூ ஏ தரத்துக்கு தானே அவங்க கே அவங்க கேட்க முடியும். அதை நம்ம குரூப் ஃபோர் கூட கம்பேர் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஓகே, அடுத்து வேறு எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். நாளையிலேருந்து மேக்ஸ் கிளாஸ் வந்துடும். நாளைக்கு தைப்பூசம் நல்ல நாள் ஆரம்பிக்கிறோம். ஸோ நல்லபடி நம்ம மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி twenty five out of twenty five எடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய், thank you.